ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
அனைவருக்கும் வணக்கம். இது ManithaManitha. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
முதல் செய்தி வந்து மருத்துவ செய்தி ஒண்ணு இருக்குது சார். திரும்பவும் கரோனா தொற்று பரவி வருவதாக செய்திகள் பார்க்க முடியுது. நாடு முழுக்க கிட்டத்தட்ட 3000 பேர் இது வரைக்கும் பாதிப்படைந்திருப்பதாக அரசு தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. Tamilnadu ல கிட்டத்தட்ட 38 பேர் கரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்னதுல இன்னொன்னு சேர்த்து என்னன்னா, இது பதற்றமடைய தேவையில்லை. இணை நோய் தொற்று யாராவது இருந்தாங்கன்னா அவங்க மட்டும் முகக்கவசம் அணிஞ்சு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கரோனா தொற்று அப்படிங்கிறது திரும்பவும் பரவுவது ஒரு வித அச்சமான சூழ்நிலையில மக்கள் மத்தியில ஏற்படுத்தியிருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதான் அந்த அச்சத்தை வந்து ஊடகங்களும் சமூக ஊடகங்களும் பெரிதுபடுத்தாதீர்கள்னா ஒரு பதற்றமான சூழலாக மாற்றி விடாதீர்கள் அப்படிங்கிற கோரிக்கையையும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் காலையில செய்தியாளர் சந்திப்புல சொன்னாரு. தொடக்கத்துல இருந்த நிலையிலிருந்து பல்வேறு மாற்றங்களுக்கு உட்பட்டு கொரோனா அப்பப்போ வந்துகிட்டே இருக்குது. அதை எல்லாத்தையும் நாம பார்த்தோம். இப்போ வருகின்ற கொரோனா தொற்று ஒரு சில நாட்கள் கோல்ட் அண்ட் காஃப், இருமல் சளியோட போயிடும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது மாதிரிகள் ஏற்கனவே வந்தவங்க இந்த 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 வெரைட்டி கொரோனாவுக்கு என்ன நடக்குதுங்கிறத பொறுத்து அவங்க சொல்றாங்க. அப்படி ஆனா எல்லா விஷயங்களையும் ஜெனரலைஸ் பண்ண முடியுமாங்கிறது தான் கேள்வியாக இருக்குது. அதாவது இணை நோய்கள் இருக்கக்கூடியவங்க, ஏற்கனவே வேறு லங்ஸ், நுரையீரல் பாதிப்பு, இதய பாதிப்பு இதெல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு இது ஏற்படுத்தக்கூடிய கூடுதல் விளைவு, கூடுதல் ரிஸ்க், அபாயம், கூடுதலான அபாயம் அவர்களுக்கு இருக்கு. அதனால அவங்கள கேர்ஃபுல்லா இருங்கன்னு சொல்றாங்க. அது சொல்றாங்க. பட் அந்த முதல்ல சொல்ற பயம் போக்குவதற்காக முதல்ல சொல்ற வார்த்தைகள் வந்து இவங்களையும் ரிலாக்ஸ் பண்ணிடுதோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. அதாவது வந்து 2 நாள் 3 நாள் சளியும் இருமலும் இருக்கும், அதை தாண்டி அதுல ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்வதால இந்த இணை நோய்களோட இருக்கக்கூடியவர்களையும் ரிலாக்ஸ் பண்ண வச்சிருது. அவங்களுக்கும் அது 2 நாள் சளி வந்துட்டு போயிடும், 2 நாள் இருமல் வந்துட்டு போயிடும் அப்படிங்கிற உணர்வை அவர்களுக்கு கொடுத்து விடக்கூடாது. அவங்க கேர்ஃபுல்லா இருக்கணுங்கிறதுக்கான ரெட் கார்டை எப்பவும் போட்டுட்டே தான் இருக்கணும் அப்படின்ற உணர்வு காலையில அந்த செய்தியை பார்க்கும்போது எனக்கு தோன்றியது. அதுதான் அதுல முக்கியமானதாக நான் நினைக்கிறேன். மற்றபடி ஒன்றிய அரசுலேருந்து வரக்கூடிய அறிவிக்கைகள்லையும் இது அலாமிங்கா எதுவும் சொல்லல, பயங்கர ஆபத்தான நிலையில இருக்கிறதாக எதுவும் சொல்லல.
முகக்கவசம் அணியுங்கள் என்று சொல்வதை கூட முகக்கவசம் அணிந்தால் நல்லதுன்னு தான் ஒன்றிய அரசினுடைய அறிவுறுத்தல் சொல்லுதே தவிர கட்டாயம்னு இன்னும் சொல்லல அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
கேரளால பினராயி விஜயன் கட்டாயம்னு டிக்ளேர் பண்றாரு.
ம். இந்த ஆ.
மருத்துவமனைகளுக்குள்ள வந்தா போடணும், அங்க வந்தா போடணும் அப்படின்றதெல்லாம் பொது இடங்கள்ல போடணும்னு அவங்க கட்டாயப்படுத்துறாங்க. இன்னும் Tamilnadu கட்டாயப்படுத்தல.
ம்.
அது அவங்களுக்கு பல்வேறு நெருக்கடிகள் எப்பவும் வருது, புதுசு புதுசா ஏதாவது வருது.
கேரளத்திற்கு. ம்.
அதனால அவங்க வந்து எந்த நோய் பரவுதுன்னு வந்தாலும் உடனடியாக பாதுகாப்பை உயர்த்தி பிடியுங்கள் அப்படின்ற கோரிக்கைக்குள்ள போயிடுறாங்க, அறைகூவலுக்குள்ள போயிடுறாங்க, அறிவிப்புக்குள்ள போயிடுறாங்க.
ம்.
Tamilnadu ல அந்த மாதிரி ஒரு அணுகுமுறை இல்லை. பட் ஒரு அபாயமான எச்சரிக்கைன்னு கொடுக்க வேண்டியது இல்லை. ஒரு ஸ்லைட்டான வார்னிங், அவேர்னஸ் வார்னிங்கும் பாதுகாப்பு முறைகளை பற்றிய பிரச்சாரத்தையும் Tamilnadu அரசும் தொடங்கிடுச்சு அப்படிங்கிறது தெரியுது.
ம்.
இதுல
Okay, okay sir. நம்ம கூட முதல்ல நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போதெல்லாம் கரோனா தொடர்பான ஒரு முன்னறிவிப்பு குடுத்துட்டு நிகழ்ச்சிக்குள்ள முதல்ல போய்கிட்டு இருந்தோம் அந்த சமயங்கள்ல.
போயிட்டு இருந்தோம். ஆமா, அப்புறம் அதான் WHO அந்த அறிவிப்பை எல்லாம் விலக்கி கொண்டதற்கு பிறகுதான் இங்கிருந்து எடுத்தோம் அதை.
ஆமாங்க சார். ஆமா, ஆமா சார். கிட்டத்தட்ட அது நல்ல நினைவு இருக்கு.
WHO சொல்ற வரைக்கும் போட்டுட்டு இருந்தோம்.
ஆமா.
ஆமா,
திரும்பவும் இந்த கவுண்ட் எனக்கு என்ன நீங்க சொல்லும்போது அவ்வளோ முன்னெச்சரிக்கையோட இருக்கணும் அப்படிங்கிறத தாண்டி வந்து இந்த கவுண்ட் வந்து திரும்ப ஒரு விதமான ஒரு மனநிலைக்குள்ள நம்மள தள்ளுதோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு சார். இன்றைக்கு இவ்வளோ பதிவாயிருக்கு, இவ்வளோ பேர் வந்திருக்கு அப்படிங்கிறது.
இல்ல அதாவது 38, ஏதாவது 38 தான் Tamilnadu ல இருக்கு அப்படின்னு சொல்றது இருக்குல்ல.
ம். ம்.
38 இருந்தாலும் 38 பேர் பாதிப்பு. அந்த 38 பேர்ட்ட இருந்து 380 பேருக்கு அது பரவலாம் அப்படிங்கிறது ஒரு சின்ன பிரச்சனை.
ம். ம்.
அது போக யாராவது ஒருவராக இருந்தாலும் நமக்கு பிரச்சனை பிரச்சனை தானே. அதாவது Tamilnadu ஏ பதற்றத்திற்குள்ளாக வேண்டியதில்லை என்பதற்காக சொல்லக்கூடியதுதான் எண்ணிக்கை.
Yes sir. ம். ஓகே.
அத வந்து அந்த எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருக்குங்கிறதுனால நீங்க எல்லாரும் எந்த பாதுகாப்பும் இல்லாம இஷ்டத்துக்கு இருக்கலாங்கிறது அதனுடைய பொருள் இல்லை
ம். ஓகே.
அப்படின்னு அப்படிதான் நான் அதை புரிஞ்சுக்கிறேன்.
ம். சரி.
38 அப்படின்னு சொல்றது அது சொல்ற டோன்ல வந்து சரி நம்ம ஒண்ணும் செய்யாது அப்படின்னு நினைக்கிறோம். ஒருவேளை அந்த பிரச்சனை வந்து நமக்கு தீவிரமான எதிர் விளைவுகளை உருவாக்கிச்சுன்னா என்ன செய்யறது? அதனால எல்லாருமே கேர்ஃபுல்லா இருக்கிறது, கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியதுதான் அப்படிங்கிறத சொல்றதுதான் நல்லது.
ம். எஸ். Okay sir. இந்த செய்திகள் இன்னும்
ஆனா சொல்றதுதான் நல்லதுன்னு நம்ம சொல்றோம். ஆனா அரசாங்கமே சொல்லிடுச்சு பாத்தீங்களா, அவங்க சொன்னதே இவ்வளவு தூரம் இருந்ததுன்னா அப்ப எவ்வளவு தூரம் பரவிட்டு இருக்கும் அப்படின்னு இந்த வதந்தியை பரப்புபவர்கள், பொய் செய்திகளை பரப்புபவர்கள், Tamilnadu ஒரு பதட்டமான சூழலுக்குள்ள நுழைய போகுது, நீங்க எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க, அரசு ஒண்ணுமே செய்யல அப்படின்னு பிரச்சாரம் செய்யக்கூடிய நபர்கள் வந்து அந்த நபர்கள் வந்து உடனடியாக இப்படி ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருவாங்களோங்கிறது தான் அவர் வந்து அந்த அதையும் சொல்றார், சேர்த்தே சொல்றார்.
ம். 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 ஓகே. அதான் அ அ ஒரு பக்கம் இந்த மாதிரியான இது இருந்தாலும் மக்களும் முன்னெச்சரிக்கையோடு தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளோடு இருக்கணும் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிறோம். அடுத்த செய்தியாக சார், நம்ம நேற்று முன்தினம் பேசும்போது ராமதாஸ் அவர்களுடைய பிரஸ் மீட்டை பத்தி பேசினோம். நேற்று வந்து அன்புமணி அவர்கள் வந்து கட்சி நிர்வாகிகள் மத்தியில பேசியிருக்கிறாரு. அவருடைய பேச்சினுடைய சாராம்சம் பல தொலைக்காட்சிகள்ல விவாதிச்சிருந்தாங்க. நீங்களும் அவருடைய பேச்சை கேட்டு இருப்பீங்க. அவருடைய பேச்சினுடைய சாராம்சமா நீங்க என்ன அதை பாக்குறீங்க சார்?
அதாவது வழக்கத்துக்கு மாறாக தொலைக்காட்சியில இது போன்ற சப்ஜெக்டுக்கு நான் போறது இல்லை.
ம்.
ஆனா இந்த 2 நாட்களாக நான் 2 நாட்களும் போயிருக்கிறேன். ஒரு நாள் நியூஸ் 18க்கும் அடுத்த நாள் நேற்று சன் நியூஸுக்கும் 2 நியூஸுக்கும் போயிருக்கிறேன்.
என்
2 பிரஸ் மீட்டுக்கும் போயிருக்கிறேன்.
ம்.
2 பிரஸ் மீட்ல உண்டானதை பற்றி பேசும்போதும் போயிருக்கிறேன். அது ஆனா என்ன பேசுவது அப்படிங்கிறது ஒரு பெரிய குழப்பமாகத்தான் இருக்குது. அவங்க 2 பேருக்கும் இடையில உண்டான தனி மனிதர்களுடைய மோதல் அப்படின்னு நம்மால எடுத்துக்கொள்ள முடியுமா, அல்லது கட்சிக்குள்ள அதிகார போட்டி அப்படின்னு இதை எடுத்துக்கொள்ள முடியுமா?
ம்.
எல்லாம் எடுத்துக்கலாம். அது மட்டுமே தான் காரணம்னு நம்மால் நிறுத்திக் கொள்ள முடியுமா? இல்ல பாஜக ஆதரவு பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு மனநிலையிலிருந்து இந்த பிரச்சனைகள் எல்லாம் வருது அப்படின்னு அதை எடுத்துக்கொள்ள முடியுமா அப்படின்னு பல கேள்விகள் அதை ஒட்டி முன்வைக்கப்பட்டே வருகின்றன.
ம். ம்ஹ்ம்.
இதுல பாஜக எதிர்ப்பு பாஜக ஆதரவு அப்படிங்கிறத ஒரு பார்வையை மட்டும் வச்சுட்டு, பொதுவாக பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றிய விமர்சனங்களை தள்ளி வச்சுட்டு, இந்த குறிப்பிட்ட பிரச்சனையில பாஜக ஆதரவு பாஜக எதிர்ப்புங்கிறது நிலையை மட்டும் பார்த்து நிலை எடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சில நண்பர்கள் சொல்றாங்க. அப்படி சொல்லக்கூடியது இந்த மாதிரி ஒரு மனநிலையில தான் இபிஎஸ்க்கும் ஓபிஎஸ்க்கும் இடையில உள்ள முரண்பாடுகள் கூர்மையடையும் போதெல்லாம் OPS நேரடியாக BJP யினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்காரு, அதனால அவர் கட்சிக்குள்ள வலிமை பெறுவது Tamilnadu க்கு நல்லது இல்லை, அதனால EPS பவர்ஃபுல்லா வர்றதுல பிரச்சனை எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லி பல நிகழ்ச்சிகள்ல நான் உட்பட பலர் பேசியிருக்கிறோம்.
ம். ம்.
அதுல என்ன அளவுகோல்னா அந்த 2 பேருக்கும் ஏயா பியான்னு பார்க்கும்போது யாரு BJP யோட ரொம்ப நெருங்கி இருக்காங்க, யாரு கொஞ்சம் தள்ளி இருக்கிறாங்கிறத வச்சு முடிவெடுக்கிறதுன்றது எவ்வளவு தூரம் சரியானதுன்னு இப்ப கேள்வி வருது.
ம்.
ஏன்னா 2 பேருமே என்டிஏக்குள்ள
ஏ அதே கேள்வி நானும் கேட்டுறேன் சார். இப்ப ஏன் அந்த எண்ணம் வருது சார்?
இப்பயும் அந்த எண்ணம்.
இப்ப ஏன் அந்த எண்ணம் வருது? ஏன்னா போட்டி போட்டு கொண்டு ரெண்டு பேருமே பாஜகவை ஆதரிக்கக்கூடிய மனநிலைக்குள்ள போறாங்கல்ல.
ம்.
அதாவது OPS தள்ளி வச்சிருங்க, நாங்க மொத்தமாவுமே உங்களுக்கு சேவை செய்யறோம், உங்களுக்கு நீங்கள் இட்ட பணியை Tamilnadu ல செய்து முடிக்கிறோம் அப்படின்னு கூட்டணிக்குள்ள போய் நிக்கிறாங்கல்ல, ரொம்ப சாலிடா இருக்கிறாங்கல்ல. அதனால
ம்.
அதே மாதிரி இங்கேயும் ஒரு ஏற்கனவே பல மாநிலங்கள்ல இது நடக்குது.
ம்.
சிராக் பாஸ்வானும் அவங்க, ஆமா, சிராக் பாஸ்வானும் அவங்க சித்தப்பாவும் பீகார்ல இதே மாதிரி குடும்பத்துக்குள்ள ஒரு வெட்டு வெட்டி,
அதையும் பார்த்துட்டே இருக்கோம். Yes sir. ம்.
ராம்விலாஸ் பாஸ்வான் மறைவுக்கு அப்புறம் குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை வந்து அவங்க பிரிச்சு நின்னாங்க. ஒருவர் வந்து முதல்லயே போய் சேர்ந்துட்டாரு BJP யோட, BJP கூட்டணிக்குள்ள.
ம்.
அடுத்தாப்புல ரெண்டாவது ஆளு கொஞ்சம் விலகி நின்று BJP க்கு ஆதரவு, ஆனா கூட்டணியை ஆதரிக்க மாட்டோம், நிதிஷ்குமார் ஆதரிக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு மாதிரி நிலை எடுத்து இருந்தாரு.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ எல்லாமே ஜோதியில கலந்தாச்சு. பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன் போது, மக்களவை தேர்தல் போது சேர்ந்தாச்சு.
ம்.
இங்கேயும் அதே மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு தோன்றுகிறது.
ம். இது ஒரு எக்ஸாம்பிள்ஸ் முன்னாடியே இருக்குதுன்னு சொல்றீங்க. அப்படிதானே சார்?
ஆமா, இந்த மாதிரி இருக்குது.
இதுல
அது இப்ப அஜித் பவார் கேஸ் வந்து கிட்டத்தட்ட இதே மாதிரி. சரத்பவார் தான் எங்களுடைய தெய்வம்,
ம்.
சரத்பவார் தான் எங்களுடைய தலைவர் அப்படின்னு இப்ப எப்படி எல்லாரும் ராம்தாஸ் ராம்தாஸ்ன்னு சொல்லிட்டு, ராம்தாஸ் எங்கள் குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா எங்களுடைய அரசியல் எதிர்காலம் அன்புமணி கிட்ட தான் இருக்கு அப்படின்னு நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள் கட்சிக்குள்ள ஒரு பதவி அல்லது எம்எல்ஏ ஆக போட்டியிடுவதற்கான ஒரு வாய்ப்பு, இந்த இடத்துல எல்லாம் யோசிக்கக்கூடியவங்க அன்புமணியோட தான் இப்போதைக்கு நிக்கிற மாதிரி தெரியுது.
ம். ம்.
ஆனா பல
ம்.
பத்திரிகை நண்பர்கள் சொல்றாங்க, அது வெறும் ஆபீஸ் பேரர்ஸோட கூட்டம் தான், இவர் மக்கள் செல்வாக்கை டாக்டர் ராம்தாஸ் வந்து வெளிப்படுத்த தொடங்கிட்டாருன்னா அவர் வெளியில போய் மக்கள் வந்து அவரை வரவேற்கிறத பார்த்துட்டு கூட்டம் அதிகமாக அவங்களுக்கு வன்னியர் சமூகத்தின் மத்தியில அல்லது அந்த வட மாவட்டங்கள்ல அவங்க செல்வாக்கு இருக்கக்கூடிய பகுதிகளில் அவர் வந்து தன்னுடைய செல்வாக்கை நிலைநிறுத்தி கொண்டார் என்றால் இந்த கூட்டம் இங்கிருந்து அங்க போயிடும் அப்படின்னு சில நண்பர்கள் சொல்றாங்க, பத்திரிகைகள்ல இருக்கக்கூடியவங்க சொல்றாங்க.
ம். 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 சார், ஆனா அது ஒரு கேள்வியா வருதுங்க சார். நம்ம அது பார்க்கிறோம்.
இப்படிதான் அஜித் பவார், அதான் இப்ப அஜித் பவார் வந்து அஜித் பவாருக்கும் சரத்பவாருக்கும் இடையில உண்டான விஷயத்த சொன்னாங்க.
அதான், அதான். ம்.
ஆனா சரத்பவார் வந்து மக்களவை தேர்தலில் ஜெயிச்சாரு,
அசெம்பிளி எலக்ஷன்ல வந்து
ஆனா சட்டப்பேரவை தேர்தலில் கடுமையான தோல்வியை சந்திச்சாரு.
ம்.
அதனால அது எப்படி அது மாறும் என்பதை சொல்வதற்கு இல்லை அப்படின்னு தான் தோணுது.
இன்னொன்னு இன்னொன்னு மேல இருந்துன்னு சொல்ற ஒரு பாஜக அவங்க தரப்புல இருந்து அவங்க மக்கள் ஆதரவோட ஒரு கட்சியை கைப்பற்ற அந்த மாதிரியான டோன் இல்லாம நிர்வாகிகளை கைப்பற்றிட்டா கட்சியை கைப்பற்றலாங்கிற ஒரு டோன்ல எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ற மாதிரி தானே சார் இருக்குது.
அதாவது திமுக அதிமுக அப்படின்னு இரண்டு கட்சிகள் தவிர மீதி இருக்கிற கட்சிகள் எல்லாவற்றையும் பாஜகவினுடைய செல்வாக்கு பரப்பை விட கீழே கொண்டு வந்துடுறது.
ம். ம்.
வேற யாரும் தன்னிடம் மீசை முறுக்க கூடாது, தன்னிடம் முஷ்டி உயர்த்தி காட்டக்கூடாது, புஜத்தை உயர்த்தி காட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்குவது அப்படிங்கிறது எளிதாக இருக்கு அவங்களுக்கு.
ம். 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 அந்த அந்த பொசிஷனுக்கு வந்துரணுங்கிறத.
அதிமுக அந்த பொசிஷனுக்கு கொண்டு வந்துடணும்.
ம்.
இங்கே அதிமுகவை கிட்டத்தட்ட அந்த மாதிரி கொண்டு வந்தாச்சு.
ம்.
அந்த வரும் ஆபத்தை உணர்ந்து கட்சியை வந்து BJP ஆதரவாளர்கள் உடைத்து விடுவார்கள் என்ற ஒரு சூழல் வரும்போதுதான் இப்போதைக்கு கட்சியை காப்பாற்றுறதுக்கு கூடவே வேறு சிலரை காப்பாற்றுவதற்கு, தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு அப்படின்னு பல காப்பாற்றுதலை முன்னிட்டு அவர் வந்து BJP யோட அலையன்ஸுக்கு திரும்பவும் போய் இப்போதைக்கு அந்த ஏரியால எந்த சிக்கலும் இல்லாம பாத்துக்கிறார்.
ம். ம். ஓகே. இன்னொன்னு ஒரு ஜி.கே. மணி இன்றைக்கு செய்தியாளர்கள் மத்தியில பேசியிருக்கிறாரு. அவர் வந்து 2 பேரும் சேரணும் அப்படிங்கிற அளவுல டீல் பண்ணிட்டு இருக்காரு. அவரும் பேசும்போதுமே கூட இந்த பிரிவுக்கு நான் காரணம் இல்லை அப்படின்னும் தன் தரப்பு விஷயங்களையும் சொல்றாரு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? ஜி.கே. மணி அவர்கள் இந்த விஷயத்துல அவரோட ரோல் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
ஜி.கே. மணியினுடைய ரோல்னு அவர் வந்து டாக்டர் ராமதாஸ் என்ன சொல்றாரோ அந்த மாதிரிதான் இருந்தாரு. அதுல அதை தாண்டி பெரிதாக பிரச்சனைகளுக்குள்ள போகல.
ம்.
அவரை தலைவர் பொறுப்புல இருந்து எடுத்துட்டு அன்புமணியை தலைவராக போடும்போது அதுக்கு ஒரு காம்பன்சேஷன் மாதிரி அவருடைய மகனை இளைஞரணி தலைவராக ஆக்கலாம்னு டாக்டர் ஐயா வந்து முடிவு செய்திருக்கிறாரு. அது அவர் இப்ப சொல்றாருல்ல, அவரை தமிழ்குமரனுக்கு அந்த பொறுப்பை கொடுக்கறதுக்கு முன் வரும் போது
ம்.
அன்புமணி அதையே அனுமதிக்கவில்லை. அவரை பதவி ஏற்பதற்காக வந்த நபரை பொதுக்குழு கூட்டத்துக்குள்ளேயே வரக்கூடாது, மேடையில மட்டும் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லல, ஹாலுக்குள்ளேயே அவர் இருக்கக்கூடாது அப்படின்னு பிடிவாதமாக சொல்லி அந்த பிடிவாதமான கோரிக்கையை நிறைவேற்றி கொண்டார் அப்படின்னு இப்போ டாக்டர் ராமதாஸ் சொல்றாரு.
ம்.
அதை ஒட்டி தான் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கோ, அதுல தலைவர் பொறுப்பிலிருந்து ஜி.கே. மணியை நகர்த்திட்டு அன்புமணியை கொண்டு வந்ததுல இருந்து தான் இந்த பிரச்சனைகள் வருதா, அதுல ஜி.கே. மணி அதிருப்தியாக இருக்கிறாரா, அதுக்கு பிறகு கௌரவ தலைவர்னு கொடுத்த போது பொறுப்பு வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லையா, அது அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில அவர் வந்து ஏதேனும் Politics பிளே பண்ணிட்டாரான்னு சிலர் வந்து எங்கேயாவது பேசியிருக்கலாம்.
ம்.
அதுக்கு பதில் சொல்ற விதமாக அவர் சொல்றதாக நினைக்கிறேன் நான்.
ம். சார், அடுத்த செய்தியாக ஒன்று இருப்பது அப்படிங்கிறது, நாளைக்கு திமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் என்பது மதுரையில் நடைபெற இருக்கு. முதலமைச்சர் MKStalin, திமுக தலைவர், அவர் இன்றைக்கு மதுரை போயிருக்கிறாரு. பரபரப்பான அரசியல் சூழலுக்கு மத்தியில திமுக பொதுக்குழு கூட்டம் கூட இருக்கிறதா எப்படி பாக்குறீங்க? அதனுடைய முக்கியத்துவம் என்னன்னு நினைக்கிறீங்க?
பொதுக்குழுல சில முடிவுகளை எடுப்பதற்கு திமுக தலைமை முடிவு செய்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
அது தொடர்பாக மதுரைக்கு போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் முதலமைச்சருடைய எக்ஸ்தல இடுகை ஒண்ணு இருக்கு, அதுவே தெளிவாக அந்த செய்தியை சொல்லுது. களம் 2026ல பெருவெற்றியை பெற்றிட பொதுக்குழு கூடிடும் மாமதுரை அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அதாவது மதுரையில நடக்கக்கூடிய இந்த பொதுக்குழுல களம் 2026க்கு தேவையான சில முடிவுகளை திமுக எடுக்கக்கூடும் அப்படிங்கிற எண்ணத்தை அது கொடுக்குது. அந்த அடிப்படையில கூட்டணி அமைப்பதற்கான அதிகாரத்தை தலைவருக்கு கொடுப்பது, அதுக்கப்புறம் வேறு சில இப்போ நீதிமன்ற போராட்டங்கள் நடத்தி ஆளுநருக்கு குடியரசுத் தலைவருக்கு எல்லாம் முடிவெடுப்பதற்கான கால அவகாசத்தை, கால கெடுவை பெற்றுக் கொடுத்த ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு முதலமைச்சருக்கு பாராட்டு அப்படின்னு அந்த பெடரல் இஷ்யூஸ்ல கட்சி எடுத்த நிலை, முதலமைச்சர் எடுத்த நிலை, அது எந்தெந்த விதங்கள்ல அட்வான்டேஜா கொடுத்திருக்குங்கிறத சொல்லிட்டு அவருக்கு பாராட்டு தீர்மானம் என்ற பெயர்ல அந்த பிரச்சனையை மீண்டும் ஹைலைட் பண்ணி பொதுக்குழுவினுடைய ஒப்புதலை வாங்கிடுறதும் ஒரு நடைமுறையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். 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 ம்.
அதை தாண்டி கட்சி அமைப்பு ரீதியாக ஏதேனும் மாற்றங்கள் கொண்டு வருகிறார்களா அப்படிங்கிறதும் தெரியல.
ம். ம்.
அது என்ன செய்யறாங்கிறதையும் பார்க்கணும்.
ஓகே.
பட் பார்ட்டி மிஷினரிய, கட்சி எந்திரத்தை, கட்சி தொண்டர்களை, கட்சி நிர்வாகிகளை 2026 தேர்தலை நோக்கி கவனத்தை குவிக்க செய்வதற்கு இந்த பொதுக்குழு ஒரு முக்கியமான பங்காற்றும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
அதனாலதான் 26இல் பெருவெற்றியை பெற்றிட பொதுக்குழு கூடிடும் மதுரை அப்படின்னு அவர் அதை குறிப்பிடுகிறார் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
நாளைக்குமே கூட அந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு அப்புறமே கூட இன்னும் கூடுதலான விஷயங்கள் நம்மளால பேச முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் சார்.
பேச முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். 2026 தேர்தல் களத்தை தீர்மானித்து அதுல அந்த அந்த பந்தயத்துல முன்னணியில் திமுக செல்வதற்கு தேவையான அனைத்து வியூகங்களும் உத்திகளும் இந்த பொதுக்குழுவில் தீர்மானிக்கப்படும் அப்படின்னு நினைக்கலாம், எதிர்பார்க்கலாம்.
ம். ஓகே. Okay sir. நாளை கூட பொதுக்குழு கூட்டத்தை ஒட்டி கூட நம்ம ManithaManitha நிகழ்ச்சியில அது தொடர்பா இன்னும் விரிவாக நம்ம பேசலாம் சார்.
கரெக்ட். அதாவது தனித்தனியாக அந்த உத்திகள் வந்து பொது வெளியில விவரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்க முடியாது. அதற்கான அனைத்து அதிகாரங்களையும் தலைமைக்கு கொடுத்து பொதுக்குழுவின் ஒப்புதலை அவர்கள் வாங்கிக் கொள்வதற்கான பாசிபிலிட்டி ரொம்ப அதிகம்.
Okay, okay sir.
எல்லா கட்சிகள்லயும் அதுதான் நடக்கும்.
நடக்கும் போதும்.
அதே போல ஆமா ஆமா.
Okay sir. மிக்க நன்றி சார் இன்றைக்கு உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும். நாளை திரும்பவும் சந்திப்போம். நன்றி சார்.
ரொம்ப நன்றி ராம், வணக்கம்.
நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் நாளை ManithaManitha நிகழ்ச்சியில் சந்திப்போம்.